நிறைய பேர் வந்து பிரச்சனை பண்ணுற ஒரே விஷயம், ஒரே ரகத்தை கீரை பண்ணுவாங்க. அது அதிகப்படியாக கீரை வளர்ச்சி வரும். அதை விற்க முடியாமல் எடுத்துன்னு போயிட்டு குறைஞ்ச விலையில விற்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. கீரையை பொறுத்தவரையிலும் குறைஞ்சது ஒரு பத்து ரகமான கீரையாச்சும் நம்ம தோட்டத்தில் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, இதில் இதில் ஒரு சின்ன பிரச்சனை நான் கண்டிச்சிருக்கேன். என்னன்னா, கீரை சாகுபடியை பொறுத்தவரையிலும் தெளிப்பு நீர் பயன்படுத்தினா மட்டும்தான் கீரை வளர்ச்சி நல்லா இருக்கும். என்கிட்ட தெளிப்பு நீர் பயன்படுத்த முடியலை, அதனால கரை போட்டிருக்கு பாருங்க பெட்டு. இந்த மாதிரி இந்த கரை போடணும். இந்த கரையும் வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். இது வந்து சிகப்பு முள்ளங்கி வச்சிருக்கிறோம். இதுல ஊட்டமேற்றிய தோல் உரம் நல்லா தூளா மணல் சைஸ்ல இப்படி அள்ளி இப்படி இப்படி தூணிங்கன்னா தூளா இருக்கணும். காரணம் என்னன்னா, கீரையினுடைய விதை வந்து ரொம்ப ரொம்ப மைண்டூட்டா சின்ன சின்னதா இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்படி கட்டிங் கிட்டியுமா எத்து போயிட்டு அது மேல போடும்போது அந்த விதை மூடிக்கும், உங்களுக்கு முளைக்காது. தெளிப்பு நீர் குத்திங்கன்னா உங்களுக்கு கீரை வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். தெளிப்பு நீர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி வளர்ச்சி இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு நாள்லயே நம்ம பிடிங்கிடலாம் கீரையை. இப்போ நூறு கட்டு நூறு கட்டு ஒரே இடத்துல வைக்கும்போது மக்கள் வந்து கஸ்டமருங்க வந்து வாங்கும்போது இது என்ன புதுசா, இது என்ன, எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. அப்போ எல்லாத்துலயும் ஒரு ஒரு கட்டு வாங்கிக்கின்னு அழகா போயிடுவாங்க. நீங்க போனீங்களா வித்தமா அடுத்து ஒரே நிமிஷத்துல வந்துடலாம். வணக்கம், என் பேர் மஞ்சுநாதன். நான் ஒரு இயற்கை விவசாயி. அடுத்தது என்ன பார்க்கலாம்னா, கீரை எப்படி பண்றது, கீரை சாகுபடி, அதுல எப்படி நம்ம விளைச்சல் எடுக்கிறது, அதுல எப் அதை எப்படி நம்ம மக்களுக்கு விற்பனை பண்றது, அதை பத்தி பார்க்கலாம். பொதுவாக வந்து கீரை சாகுபடியில நிறைய பேர் வந்து பிரச்சனை பண்ற ஒரே விஷயம், ஒரே ரகத்தை கீரை பண்ணுவாங்க. அது அதிகப்படியாக கீரை வளர்ச்சி வரும். அதை விற்க முடியாம எடுத்துன்னு போயிட்டு குறைஞ்ச விலையில விற்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. கீரையை பொறுத்தவரையிலும் குறைஞ்சது ஒரு பத்து ரகமான கீரையாச்சும் நம்ம தோட்டத்தில் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, பேட்ச் பேட்சாக பண்ணணும், ப பகுதி பகுதியாக பிரிக்கணும். இப்போ வந்து ஒரு ஐம்பது சென்ட்டு இடம் நீங்கள் நீங்கள் தயார் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா, முதல்ல வந்து பலதானியம் விதைச்சிட்டு அதை வந்து பூ பூக்கிற சமயத்தில் மடக்கி ஓட்டிட்டு, அதன் பிறகு நம்ம நல்லா பார் பிடிச்சி கரை போட்டு அந்த மேட்டு பாத்தியில் தான் போடணும் க கீரை. இதில் இதில் ஒரு சின்ன பிரச்சனை நான் கண்டிச்சிருக்கேன். என்னன்னா, கீரை சாகுபடியை பொறுத்தவரையிலும் தெளிப்பு நீர் பயன்படுத்தினா மட்டும்தான் கீரை வளர்ச்சி நல்லா இருக்கும். என்கிட்ட தெளிப்பு நீர் பயன்படுத்த முடியலை, அதனால கரை போட்டிருக்கு பாருங்க பெட்டு. இந்த மாதிரி இந்த கரை போடணும். இந்த கரையும் வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். இது வந்து சிகப்பு முள்ளங்கி வச்சிருக்கிறோம் இதுல. அதே மாதிரி பத்து வகையான கீரை பண்ணணும்னா எப்படி பண்ணணும்னா, பருப்பு கீரை, சிகப்பு தண்டு கீரை, புளிச்ச கீரை, அகத்தி, முள்ளங்கி, கொத்தமல்லி, புதினா, சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, வெந்தயக்கீரை, கீரையில நிறைய ரகங்கள். இது எல்லாத்தையுமே வந்து இப்போ ஐம்பது சென்ட் பண்றீங்கன்னா மூணு பிரிவா பிரிச்சுக்கணும். ஐம்பது சென்ட்டு அது நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. மூணு பிரிவா பிரிச்சுட்டு முதல் வாரம் ரெண்டு பெட்டு ஒரு ரகம், அதுமாதிரி ரெண்டு ரெண்டு பெட்டா ஒரு ஒரு ரகமா போட்டீங்கன்னா நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க எந்த எந்தெந்த அளவுக்கு இருக்கணும்னு. நீங்க கேல் ஒரு கொம்பு கூட அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பெட்டு அது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டு ஃபர்ஸ்ட் வாரம் வரும். அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு பெட்டு பிடிக்குங்க, அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு பெட்டு பிடிக்குங்க. அது மாதிரி பிடிங்கிட்டே வரும்போது முதல் வாரத்துல உங்களுக்கு ஒரு பத்து வகையான கீரைகளை குறைஞ்ச பட்சம் பத்து ரூபாய்க்குன்னு கொடுக்கலாம், அதிகபட்சம் இருபது இருபத்தஞ்சு கொடுக்கலாம். நீங்க இயற்கையில பண்றதுல சாலிடா நீங்க இருபது ரூபான்னு கொடுத்தீங்கன்னாவே வாங்கிக்கிறதுக்கு ஆள் தயாரா இருப்பாங்க. இன்னொன்னு, இயற்கை இடுபொருட்கள் எப்படி பயன்படுத்தணும்னா முதல்ல ஊட்டமேற்றிய தொழு உரம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பல தானியம் விதைச்சு மடக்கி ஓட்டிட்டு ஊட்டமேற்றிய தொழு உரம் நல்லா தூளா மணல் சைஸ்ல இப்படி அள்ளி இப்படி இப்படி தூணிங்கன்னா தூளா இருக்கணும். காரணம் என்னன்னா கீரையினுடைய விதை வந்து ரொம்ப ரொம்ப மைண்டூட்டா சின்ன சின்னதா இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்படி கட்டிங் கிட்டியுமா எத்து போயிட்டு அது மேல போடும்போது அந்த விதை மூடிக்கும், உங்களுக்கு முளைக்காது. அதனால முதல்ல என்ன பண்ணணும்னா தூளான எருவை ரெடி பண்ணிக்கின்னு அந்த பெட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற விதையை எடுத்துட்டு வந்து நீங்க நிலத்துல வச்சுட்டு முதல்ல க பெட்டு போட்டுடணும். பெட்டு போட்டு முதல்ல வந்து ஊட்டமேற்றிய தொழு உரத்தை தூவிட்டு அதுக்கு மேல கீரை விதை அளவா அப்படியே மழை சாரல் மாதிரி விழணும். கிட்ட கிட்டவும் இருக்கக்கூடாது, தொலை தொலைவா இருக்கக்கூடாது. மீடியமான அளவில் விதைச்சிட்டு அதுக்கப்புறம் கையில அப்படியே ஒரு தொ தொழவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளிப்பு நீர் கொடுத்துடணும். தெளிப்பு நீர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீரை வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். தெளிப்பு நீர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி வளர்ச்சி இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட பதினெட்டு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நாள்லயே நம்ம பிடிங்கிடலாம் கீரையை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு ஆறாவது நாள் ஏழாவது நாள்ல வந்து நம்ம காதி சோப்பு, வேப்ப எண்ணெய் கரைசல். ஏன்னா கீரையில வந்து இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் போடும், பூச்சி தாக்குதல் இல்லாம கீரையை எடுக்கவே முடியாது. அந்த பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்றதுக்காக நாம வந்து வேப்ப எண்ணெய் கரைசலை அடிக்கணும். தரை வயல வந்து ஜீவாமிர்தம் விடலாம் ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு முறை. நம்ம தான் இருபது நாள் ஒரு ஒரு பயிர் வந்து எவ்வளவு குறைவான ஈல்டுல நம்ம எடுக்க போறோம்னா அதுக்கு அதிகப்படியான சத்து கொடுக்கணும். இது வந்து விவசாயிங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம். நாத்தாங்கால கூட அடுத்தது அடுத்து நாத்தாங்கால நம்ம பார்க்கலாம். கீரையை வந்து இருபது நாள்ல நீங்க எடுக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்க எவ்வளவு அளவுக்கு அதுக்கு சத்து கொடுக்கணும்னு நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கங்க. இருபது நாள்ல கீரை புடங்க போறீங்கன்னா நீங்க எவ்வளோ வந்து ஊட்டமேற்றி தொழு உரம் ரெடி பண்ணி வச்சுக்கணும், இடுபொருட்களை கரெக்டாக வேப்பெண்ணெய் கரைசல் வச்சுக்கணும், ஜீவாமிர்தம் மீன் அமிலம் ரெடியாக வச்சுக்கணும். நாலு நாளைக்கு ஒரு முறை அஞ்சு நாளைக்கு ஒரு முறை நீங்க தரைவயல தண்ணி கட்டும்போது தரைவயல ஜீவாமிர்தமோ மீன் அமிலமோ கொடுக்கலாம்.
இலைவழியில வந்து ஒரே ஒரு வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்தீங்கன்னாவே இந்த பூச்சி கண்ட்ரோல். இன்னொன்று கூட கொடுக்கலாம், மோர், புளிச்ச மோர் கரைசல் கூட கொடுக்கலாம். புளிச்ச நல்லா வாடை வரணும். அந்த புளிச்ச மோர் அரை லிட்டருக்கு பத்து லிட்டர் தண்ணி. நீங்க ஐம்பது சென்ட்டுக்கு எவ்வளோ போடுறீங்களோ, எத்தனை டேங்க் அடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. அப்போ மூணு பிரிவா பிரிக்கும் போது முதல் வாரத்துல வந்து ஒரு பத்து வகையான கீரையை போட்டுறீங்க. அடுத்த வாரம் அடுத்து பத்து வகையான கீரை, அதுக்கு அடுத்த வாரம் பத்து வகையான கீரை. இப்படி பத்து வகையான கீரை பண்ணும்போது ஒரு விவசாயி வியாபாரியா மாறிடுவான். இப்போ நம்ம காய் கடையில போறோம்ல, அவன் என்ன பண்றான், சந்தைக்கு போறான், அங்க அமௌண்ட்டா மொத்தமா பேசி எடுத்துன்னு வந்து வைப்பானுங்க. அதை லாட்டா ஆட்டோ வச்சு ஏத்தின்னு வந்து ஒரு கடையில வச்சு உக்காந்திக்குவான். உக்காந்திங்கன்னு மொத்தமே அவங்ககிட்ட இருக்கும். இது அரை கிலோ, அது அரை கிலோ, இது கால் கிலோ, இது ஒரு கிலோ அப்படின்னு வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி தான் விவசாயம் மாறணும். இப்ப நீங்க வந்து விவசாயத்துல லாபம் எடுக்க முடியல எடுக்க முடியலன்னு என்ன காரணம்? ஒரே பயிரை வந்து பண்ணி அதை வந்து விற்க முடியலன்ற பண்றீங்க. அதே நீங்க இது மாதிரி பண்ணீங்க, ஒரு பத்து வகையான கீரை இருக்கும்போது இப்போ வந்து பருப்பு கீரையில கொஞ்சம் ஈல்டு கம்மியா இருக்கும், இது சிகப்பு கீரையில ஈல்டு அதிகமா இருக்கும். அப்போ வந்து சிகப்பு கீரை உங்களுக்கு வந்து பத்து கட்டு வருதுன்னா பருப்பு கீரையில அஞ்சு கட்டு வரட்டும், பரவாயில்ல, அஞ்சு கட்டு வந்தா வரட்டும். அப்ப பருப்பு கீரையில உங்களுக்கு சிகப்பு கீரையில வந்து உங்களுக்கு பத்து கட்டு வருது இல்ல, அப்ப மாறி மாறி நீங்க பண்ணும்போது கிராப்டை பத்து வகையான கீரையில உங்களுக்கு சாலிடா வந்து பத்துலயும் பத்து பத்து கட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நூறு கட்டு நூறு கட்டு ஒரே இடத்துல வைக்கும்போது மக்கள் வந்து கஸ்டமருங்க வந்து வாங்கும்போது இது என்ன புதுசா, இது என்ன எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. அப்போ எல்லாத்துலயும் ஒரு ஒரு கட்டு வாங்கிக்கின்னு அழகா போயிடுவாங்க. நீங்க போனீங்களா வித்தமா அடுத்து ஒரே நிமிஷத்துல வந்துடலாம். அந்த மாதிரி தான் நான் கூட இப்போ வாரச்சந்தைக்கு போறேன். வாரச்சந்தையில வந்து எனக்கு வா ஒரு மணி நேரம் தான் என்னுடைய விற்பனையே. காலையில ஏழு மணி எட்டு மணிக்கு போவேன், பத்து மணிக்கெல்லாம் வீடு திரும்பிடுவேன். உடனடியா விற்பனை பண்ணிடுறேன். கரெக்டா லிமிட்டடா எடுத்துன்னு போவேன். எல்லாத்துலயும் ஒரு பத்து பத்து கட்டு எடுத்துன்னு போயிட்டு வைப்பேன். எல்லாமே நான் விற்கிறதுக்கு எப்படின்னா எப்படின்னா நான் கூப்பிடவே மாட்டேன், வந்து நிற்பாங்க. முதல்ல என்னுடைய கீரை கட்டை எடுத்துன்னு ஸ்மெல் பண்ணி பாருங்கன்னுவேன். கீரை ஸ்மெல் வருதா இல்லையான்னு பாருங்கன்னுவேன். கீரை ஸ்மெல் வருதுன்னுவாங்க, அப்படியே எனக்கு ரெண்டு கட்டு கொடுன்னுவாங்க. அப்படிதான் நான் நான் வந்து அவங்கள வந்து கூப்பிடவே மாட்டேன். நான் வந்து வித்தியாசமான கீரைகளை நல்லா இப்போ சிகப்பு தண்டு கீரை, பருப்பு கீரை, இப்போ வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, சிறுகீரையா இவ்வளோ ஒன்று வச்சிருவீங்க, நூறு கட்டு வச்சிருவீங்க. வாங்குறவனுக்கு கண் அப்படியே இதுவாகும், அட இவன் ஒரே ரகம் தான் வச்சுங்கிறான், இவங்ககிட்ட என்ன இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்னு போயிடுவாங்க. இதே நீங்க வந்து வித்தியாசமான கீரைங்களை வந்து ஒரு பத்து ரகம் வச்சீங்கன்னா, என்னடா அது இவன் விவசாயம் ஆகிறான், ஒரே பத்து ரகம் வச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்பாங்க. ஒரே ஒரு கட்டு மட்டும் எடுத்து அவங்க கிட்ட கொடுங்க, கொடுத்து ஸ்மெல் பண்ணி பார்க்க சொல்லுங்க. கீரை ஸ்மெல் வருதா இல்லையான்னு கேளுங்க, அவங்களே சொல்லிடுவாங்க ரிசல்ட் உங்களுக்கு. அடுத்தது அடுத்த நிமி அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் இப்போ உங்க வியாபாரம் பொறுத்தவரையிலும் ஒரு கடையில போயிட்டு நீங்க பத்து வகையான கீரை வச்சுங்கிறீங்கன்னு வச்சுங்க, ஒரே ரக கீரை வச்சுக்கிட்டீங்கன்னா எவனுமே கிட்டவே வரமாட்டான். பத்து வகையான கீரை வச்சுக்கணும் பார்க்கறதுக்கு ஒருத்தன் வந்து நின்னா கூட அடுத்தவன் வந்து பார்ப்பான், அங்க என்னவோ இருக்கு என்னவோ பண்றாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ இன்னொருத்தர் நிற்கும் போது இன்னொருத்தர் வருவான். அப்படி வந்து வந்து நிற்கும் போது உங்களுக்கு யாராச்சும் ஒரு நாலு பத்து பேர்ல ஒரு நாலு பேர் வாங்குறதுக்கு எண்ணம் தோணும். அதுதான் விற்பனை வாய்ப்பு. விவசாயி இந்த மாதிரி விற்பனைகளை டெக்னிக்கா நம்ம யூஸ் பண்ணா மட்டும்தான் வியாபாரத்தை நல்லா பெருக்க முடியும். இது மாதிரி கீரை சாகுபடியில நீங்க வெற்றி அடையணும்னா இந்த மாதிரி ஒரு பத்து வகையான கீரைகளை போட்டு விற்பனை பண்ணா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி இயற்கை விவசாயத்துல கீரை சாகுபடி பண்ணுங்க அனைவரும். ரசாயன விவசாயத்துக்கு போக போகாதீங்க. இயற்கை விவசாயத்துல நீங்க ரசாயன விவசாயத்துல நூறு கட்டு விளைஞ்சா கூட இயற்கை விவசாயத்துல உங்களுக்கு ஐம்பது கட்டு விளைஞ்சா கூட உங்களுக்கு லாபம் தான். இவன் அவன் பத்து ரூபான்னு கொடுப்பான், அவன் டிஏபி போடுவான், யூரியா போடுவான், பொட்டாஷ் போடுவான், அவன் நல்லா தண்டு பெருசு பெருசா இருக்கும். நீங்க அதை கான்செப்டே எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இலை சின்ன சின்னதா வந்தா கூட நீங்க கரெக்டான தொழில்நுட்பத்தை இயற்கை விவசாயத்துல இடுபொருட்களை தயாரிச்சு கரெக்டா பண்ணீங்கன்னா உங்க கீரை வாசனைக்கு அவ்வளவு அருமையா வந்து வாங்கிக்குவாங்க. இதுதான் உங்களுடைய சாதனை. இதுல வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.